மரபுக்கு மாண்பு இருக்கு வேண்டுமென்று அதிமுக சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை எடுத்து வருவது இந்த சபைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்து குந்தகம் அளிப்பது இது நியாயமான ஒரு முறை அல்ல வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்ததும் நேரம் இல்லாத நேரத்தில் எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் கவன தீர்மானமாக எழுதி கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு பேசுகின்ற வாய்ப்பை கொடுக்க அவங்களுக்கு என்ன நோக்கம் நமக்கு தெரியல எவ்வளவு தெரியல அவங்க இதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல உரு உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல எல்லா இடத்திலையும் அவங்க புறக்கணிக்காங்க சபையையும் புறக்கணிக்கிறது அவங்களுக்கு அது பெருமை சேர்க்காது மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவங்களுக்கு தெரியுமோ தெரியல எனக்கு தெரியல ஒரு முதலமைச்சராக நான்காண்டு காலம் இருந்தவர் சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு நாளாந்திர அரசியல்வாதி மாதிரி இருப்பது அது ஏற்புடையதல்ல ஆகவே நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு முன்னால் இவ்வாறு குந்தகம் அழைப்பது அது ஏற்புடைய செயல் இல்லை என்பதையும் பதிவு வேண்டி நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் வேலு அவர்கள் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே எதிர்கட்சித் தலைவர் அவர்கள் எழுந்து ஒத்தி வையுங்கள் எங்களை பேச அனுமதியுங்கள் என்று அவர் குறிப்பிட்டார் நான் கவனித்துக் கொண்டிருந்தேன் சட்டமன்ற விதிகளை அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் படித்து விட்டு தான் சட்டமன்றத்துக்கு வருவரும் அதுவும் நான்கு முறை அவர் முதலமைச்சராக இருந்தவர் சட்டங்களை விதிகள் ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் இருந்தவர் அவர் அநேகமாக படித்திருப்பார் புரிந்து கொண்டிருப்பார் என்று கருதுக்க நம்முடைய பேரவைத் தலைவர் சொல்வதை போல இந்த கேள்வி நேரம் என்பது அனைத்துக்கும் பொதுவாக நடைபெறுகிறது அது எந்த அதுலாம் எனக்கு கிடையாது பிஸ்னஸ்ல எதிர்கட்சிக்கும் சரி ஆளுங்கட்சிக்கும் சரி தோழமை கட்சிக்கும் சரி சமமாக தான் வாய்ப்பு கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள் அது ஒன்றும் மாற்றம் இல்லை அதுக்கு பின்னால் தான் ஜீரோவில் தான் ரெண்டு வகையான விதி இருக்கிறது ஒன்று ஒத்திவைப்பு இன்னொன்று கவன ஈர்ப்பு பொதுவாக கவன ஈர்ப்பு தான் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள் ஒத்திவைப்பு என்பது முக்கியமான விஷயங்களாக இருந்தால் அனுமதிப்பார்கள் அவள் ஒத்தி வைக்க வேண்டும் ஒத்தி வைக்க வேண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் ஆனால் ஒத்திவைப்பதற்கு ஒரு தனியாக ஒரு விதி இருக்கிறது அதுக்கு பாரம் இருக்குது எல்லாமே இருக்குது அப்படி ஒன்றும் உங்கள்கிட்ட ஒத்தி வைக்கணும் இந்த பாறத்தை எழுதி இது வரைக்கும் அந்த மனு உங்கள்கிட்ட இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை அதனால் இந்த ஒத்திவைப்பு என்பதை கொண்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசுகிற நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு தினமும் சட்டமன்றத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அதையும் கொஞ்சம் பேரவைத்தவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஒத்திவைப்பு தீர்மானம் என்ன கவன ஈர்ப்பு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு கிளாஸ் எடுத்தால் பரவாயில்லை